அட என்னையா இது, சிஎஸ்கே கூடலாம் வந்து வின் பண்ணிட்டு கடைசியில இப்படி KKR கூட போய் இப்படி மோசமா தோத்துட்டீங்களே. இப்படி வந்து நம்ம டெல்லியை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு KKRக்கும் டெல்லிக்கும் நடந்த மேட்ச்ல KKR first batting பண்ணி 272 ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, இந்த மேட்ச்ல வந்து டெல்லி ஜெயிக்கிறது வந்து கஷ்டம்தான், இருந்தாலும் மும்பை வந்து எப்படி SRH கூட நல்ல டஃப் கொடுத்தாங்களோ அதே மாதிரி வந்து டெல்லியும் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ஆரம்பம் நல்லா தாங்க வந்துருந்துச்சு. டேவிட் வார்னரும் பிருத்திவிஷாவும் ஃபர்ஸ்ட் ஓவர் வந்து நல்லா தான் வந்து விளையாண்டாங்க, அதிரடியா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. சரி இதே மாதிரி அதிரடியா வந்து கண்டினியூ பண்ணுவாங்கன்னு பார்த்தா வைபவோட பால்ல வந்து பிருத்திவிஷா வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி இவர் தான் வந்து அவுட் ஆனாரு, பின்னாடி வர பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா மிச்சல் மார்ஸ்ல இருந்து அபிஷேக் போர்ல இருந்து டேவிட் வார்னர்ல இருந்து எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா 33 ரன்னுக்கே 4 விக்கெட்டை இழந்து டெல்லி வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த மாதிரி 4 விக்கெட் போனோம்னே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, அவ்வளவுதான் டெல்லி வேகமா ஆல் அவுட் ஆயிருவாங்க, இனிமேல் வந்து என்ன வந்து நடக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க ரிஷப் பண்ட்டும் ஸ்டப்ஸும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை போட்டு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரிஷப் பண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு 6 4ன்னு சொல்லிட்டு அதிரடி காமிச்சு பட்டையை கிளப்பிட்டு இருந்தாரு. இவங்களோட இன்னிங்ஸை பார்க்கும்போது சரி இவங்க கடைசி வரைக்கும் நின்றுவாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க வந்து வருண் சக்கரவர்த்தி வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரிஷப் பண்ட்டை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அவரோட விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாம அடுத்த பால்ல அக்சர் பட்டேலே வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஸ்டப்ஸ் மட்டும்தான் வந்து நின்று அதிரடியா வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல அவரும் வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால டெல்லியை பொறுத்த வரைக்கும் 166 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால KKR இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளா 106 ரன் வித்தியாசத்துல இமாலய வெற்றி அடைஞ்சிட்டாங்க. உண்மையிலே KKR வந்து இந்த அளவுக்கு மேட்சை வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அவங்களோட பேட்டிங் தாங்க. வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸ்டார்டிங்ல வந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் நாங்க அதிரடியா தான் வந்து விளையாடுவோம்னு சொல்லிட்டு பட்டையை கிளப்பி இவ்வளவு ரன் எடுத்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேட்ச் வின் பண்றதுக்கே ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம பவுலிங்லயும் வந்து நாங்க நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்போம்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மாதிரி வந்து மேட்சை வந்து வின் பண்ணிருக்காங்க. அது நம்மளோட தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி வந்து நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து 3 விக்கெட்டை வந்து எடுத்து அசத்திட்டாரு. ஸோ இதனாலதான் இந்த மேட்சை வந்து இவ்வளவு தூரம் வந்து கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இது மட்டும் இல்லாம இந்த மேட்ச்ல நடந்த இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் ஸ்டார்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விக்கெட் கூட இந்த IPL சீசன்ல எடுக்காம இருந்தாரு. ஆனா இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா 2 விக்கெட்டை வந்து எடுத்து அசத்திட்டாரு. ஏன்னா இவ்வளவு நாள் வந்து ஸ்டார்க்கை பார்த்து என்ன வந்து புலம்பிட்டு இருந்தாங்கன்னா, உங்களை போய் 24.75 கோடி கொடுத்து KKR எடுத்ததுக்கு என்னப்பா பிரயோஜனம், இன்னும் ஒரு விக்கெட் கூட எடுக்காம இருக்கீங்க, விக்கெட் எடுக்கலனா கூட பரவாயில்ல, 2 மலைகளை வந்து வாரி கூச்சிட்டு வந்துட்டு இருக்கீங்க, இப்படிலாம் வந்து இருக்கும்போது என்ன வந்து பண்றதுன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாருக்கு ஒரு நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியோ வந்து விக்கெட் எடுத்தாரு. இனி வரப்போற மேட்ச்ல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.